அனைவருக்கும் தமிழ் வணக்கம். வந்தவரை எல்லாம் வாழ வைத்தோம், அது எம் இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். இதுவரை அடங்கி பழக்கமில்லை, இனிமேலும் அடங்க விருப்பமில்லை. வருவது வரட்டும், முடிந்தால் மோதிப்பார், முடியாதவர் வேடிக்கைப்பார். அஞ்சுவதும் அடிபணிவதும் எம் தமிழ் இனத்துக்கே கிடையாது. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். ஒரு நாள் விடியும், அது நம்மால் மட்டும்தான் முடியும். நாம் தமிழர், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. பொங்கு தமிழுக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நெசமென சங்கே முழங்கு. திங்களோடும் செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய். முழங்கு சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள். கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். செங்குருதி தன்னில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சாம், தமிழெங்கள் மூச்சாம், நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.